ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஃபர்ஸ்ட் நான் Rohini first day first show போனேன். அங்கே ரசிகர்களை கொண்டாடினேன். எல்லோரும் ரொம்ப பாராட்டுறாங்க. அடுத்தது கமலா தேட்டருக்கு போனேன். அங்கேயும் வந்து படத்தை பார்த்து they really really happy. எல்லாம் ஒரு பாசிட்டிவ் ரெஸ்பான்ஸாக இருக்குது. வெளியூர்லேருந்து எல்லா ஊர்லேருந்து அந்த எல்லா தேட்டர்லேருந்து நல்ல நல்ல ரெஸ்பான்ஸ் வந்துட்டு இருக்கு. Everyone is very excited about the movie. இப்போ ட்விட்டருக்கு இல்லை எல்லா இடத்துலையும் பார்த்தீங்கன்னா the buzz is on. இப்போ இந்தியாவில் ட்ரெண்டிங்காக இருக்குது Andhagan. இதெல்லாம் பார்க்கும்போது it it's really feels very nice. And இப்போ நாங்கள் வரும்போது உங்களை மீட் பண்ணும்போது நீங்கள் எல்லாருமே நீங்கள் எல்லாருமே ஒவ்வொருத்தருமே என்னை மீட் பண்ணி படம் ரொம்ப நல்லா இருக்கு, ரொம்ப நல்லா வந்திருக்கு, நீங்கள் ரொம்ப நல்லா பண்ணியிருக்கீங்க. அதே மாதிரி என் கூட நடித்த எல்லா நடிகர்களுமே, சிம்ரனா இருக்கட்டும், பிரியானந்தா இருக்கட்டும், ஒவ்வொருத்தருமே ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்க, படம் எங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு சொல்லும் போது கேட்கவே ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருந்தது. இந்த படம் வந்து இவ்வளோ நல்லபடியாக வந்தது காரணமே ஒருத்தர் தான், அந்த படத்தோட இயக்குனர் தந்தை திரு தியாகராஜன் அவர்கள். அவருடைய உழைப்பும் அவருடைய அதாவது நோ காம்ப்ரமைஸ் அப்படின்னு சொல்லிட்டு இந்த படத்தை எடுத்திருக்காரு. அதில் ஒரு ஒரு ஃப்ரேம்லேயும் நீங்கள் பார்க்கலாம். எங்கள் எல்லாருமே ரொம்ப அழகாக வந்து நடிக்க வச்சிருக்காரு. நாங்கள் இவ்வளோ தூரம் அழகாக பெர்ஃபார்ம் பண்ணியிருக்கோன்னா அது only thanks and credit goes to the director. And என் கூட வேலை செஞ்ச எல்லா ஆர்டிஸ்ட்டுமே, எல்லா இன்டர்வியூ நீங்கள் பார்த்துருப்பீங்க, ஆர்டிஸ்ட் எல்லாமே சொல்லியிருப்பேன். கார்த்திக் சார்லேருந்து, சமுத்திரக்கனி சார்லேருந்து, Yogi Babu, K S Ravikumar sir, Urvashi madam, Vanitha Vijayakumar, Besant Nagar Ravi, Poovaiyar, Semmalar, Leela Samson, Lakshmi Pradeep and Manobala sir, இவங்க எல்லாருமே இந்த படத்தில் வந்து ஒவ்வொரு கேரக்டர் வந்திருந்தாலும் ரொம்ப அருமையாக நடிச்சிருந்தாங்க. அந்த படத்துக்கு ஒரு நல்ல சப்போர்ட்டாக இருந்திருக்காங்க. அண்ட் இந்த படத்தில் ஒர்க் பண்ண டெக்னீஷியன்ஸ் எல்லாருமே மிகப்பெரிய டெக்னீஷியன்ஸ். ரவி யாதவ் சாராக இருக்கட்டும், ஆதேஷ் பாலா, சாரி உங்கள் பேர் மனசு, அண்ட் இந்த மாதிரி ஒவ்வொருத்தருமே, ஆர்ட் டைரக்டர் செந்தில் ராகவன் சார், ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்டும் இந்த படத்துக்கு வந்து ரொம்ப சப்போர்ட் பண்ணி எங்களை எல்லாருமே they really you know made sure the movie has come out well. And எங்களுக்கு எல்லாமே பெரிய ஒரு சப்போர்ட்டாக இருந்த எங்களுடைய எக்ஸிக்யூட்டிவ் ப்ரொடியூசர் ஆனந்த் சாருக்கும், நீங்கள் வந்து இவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டிருக்கீங்க. And thanks to you Anand. And நீங்கள் எப்பவுமே வந்து always been behind us. I take this opportunity to say big thanks to Anand. And நாங்கள் நாங்கள் எல்லாருமே வந்து அது டேரக்டர் சாராக இருக்கட்டும், ஆர்டிஸ்டாக இருக்கட்டும், டெக்னீஷியன் இருக்கட்டும், நாங்கள் எல்லாமே இந்த படத்தில் வந்து நடிக்கிறதுக்கும் வேலை செய்யறதுக்கு காரணமே எங்களோட ப்ரொடியூசர், எங்களோட அம்மா. ஸோ அவங்களுக்கு நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். அண்ட் அவங்க தான் ஃபுல்லாகவே எங்களை சப்போர்ட் பண்ணாங்க. And thanks to each and every one இந்த ப்ரெஸ். நீங்கள் வந்து என்னோட கேரியர் பிகினிலேருந்து இன்னைக்கு வரைக்கும் you been the biggest support for me. உங்களோட ஒவ்வொரு நீங்கள் நான் பண்ணுற ஒவ்வொரு விஷயத்துக்கும் சரி, நீங்கள் இது நல்லா பண்ணுங்க, நல்லா பண்ணியிருக்கீங்க, எப்பவுமே வந்து என் கூட இருந்திருக்கீங்க. ஸோ உங்களுக்கு பெரிய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். And once again Nikhil, thank you so much for everything. And To cut it short, இன்னைக்கு நாங்கள் இப்போ இந்த மேடையில் ரொம்ப சந்தோஷமா இருக்க காரணம் வந்து இந்த படத்தை நாங்கள் முடிச்சிருக்கோம், திரையில வந்திருக்கு. இப்போ இந்த ரசிகர்கள், நீங்க வந்து ஃபேன்ஸ், என்னோட ரசிகர்கள் வந்து always been the biggest pillar of strength and support to me. நீங்க வந்து எல்லாரும் எங்க போனாலும் என்ன சொல்றாங்கன்னா, சார் நீங்க வந்து ஒவ்வொரு வீடியோ போடும்போது கீழே இருக்கிற கமெண்ட்ஸ் பார்க்கும்போது உங்களோட கமெண்ட் வந்து ஒவ்வொரு அத்தனை அருமையான கமெண்ட்ஸ்கள் இருக்கு. உங்களை everybody loves you, everybody wants to the best for யூன்னு சொல்லும்போது I feel so grateful, thankful to God and thankful to all of you for supporting me. I love you guys so much. This film Andhagan is dedicated to all my fans, to all our fans and to the entire cinema uh, loving audience. நீங்க எல்லாருமே வந்து இப்போ இந்த படத்தை பார்த்து என்ஜாய் பண்ணுங்க நினைக்கும் போது ரொம்ப சந்தோஷமா இருக்கேன். Thanks and credit goes to everyone, especially my director Mister Thiagarajan sir. Thank you so much for the opportunity.
Thank you.
செய்திகளை உடனுக்குடனும் துல்லியமாகவும் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.